Hi guys, welcome to Muppadai Training Academy. So TNUSRB PC 2023 overall result எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ பிசிக்கல்ல ஸ்டார் கம்மியானவங்க என்ன பண்ணலாம், அதை பத்தின வீடியோ தான் இது. நிறைய பேர் வந்து ஆல்ரெடி நான் ஓவரால் கட் ஆஃப் போட்ட வீடியோ நேத்து. ஸோ நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்க. என்ன ரேஞ்சஸ்ல வந்து கட் ஆஃப் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை ப்ரெடிக்ட் பண்ணி போட்டிருக்கோம் நம்மளுடைய சான்ஸ், நம்மளுடைய தரப்புல இருந்து. ஸோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுலயுமே சில பேர் இப்போ ஸ்டார்ஸ் கம்மியானவங்க, ஏன்னா நிறைய பேர் பிசிக்கல்ல என்ன பண்ணிடல, டபுள் ஸ்டார் நிறைய பேர் நினைச்சவங்க கூட போட முடியல தான். ஒரு 24 அப்படின்னு வரும்போது 20 மார்க் வந்திருக்கு, சில பேருக்கு 16 வந்திருக்கு. ஸோ இதுவுமே அந்த கட் ஆஃப்ல சில தாக்கங்களை ஏற்படுத்தும். ஏன்னா 4 4 மார்க் கம்மியாகுது இல்ல. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அது நம்மளுடைய ப்ரெடிக்ஷன். மேக்ஸிமம் அதுல வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு அடுத்த கட்டமா என்ன பண்ணணும்ன்றதையும் யோசிங்க. இந்த ஸ்டார் கம்மியானவங்க ஓவரால் ரிசல்ட் எப்ப வருதுன்றதையும் நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, TNUSRB SI மற்றும் PC 2024க்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் தொடர்ந்து நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாம சைரன் டெஸ்ட் பேட்ச் SIக்கு ஸ்பெசிபிக்கா சைரன் டெஸ்ட் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. சோ இது ரெண்டுத்துலயுமே ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வேலூரா இருந்தா 7200400395 அல்லது 398 இந்த நம்பர் கால் பண்ணுங்க. திருச்சியா இருந்தா 8111070706 அல்லது 708 என்ற இந்த நம்பர் கால் பண்ணி டீடைல்ஸ் கெட் பண்ணிக்கோங்க. சோ ஃபாரஸ்ட் கார்டு வாட்சர் வனக்காவலர் தேர்வுக்குமே எங்க அகாடமில வந்து அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. சோ அதுக்காக ஸ்பெசிபிக்கா வந்து நாங்க ரெடி பண்ணிருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்ச் தான் வந்து பாத்தீங்கன்னா காரான் சர்க்கார் ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச் நடைபெற போகுது. சோ 1800 தான், 75 தேர்வுகள், 15,000க்கும் மேற்பட்ட கேள்விகள் இருக்கு. இதனுடைய லிங்க்குமே நாங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறோம். ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? சோ இப்போ நம்மளுடைய இதுக்கு போயிடலாம். என்ன உங்களுக்கு சொல்லியிருந்தேன்? ஆக்சுவலா ரிசல்ட்ஸ், ஓவரால் ரிசல்ட் எப்போ வரும்? இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நிறைய பேருக்கு இருக்கு. ஏன்னா எல்லாமே முடிச்சிட்டீங்கல்ல, டக்குன்னு எனக்கு ரிசல்ட் விட்டுருங்கன்னா அவங்க என்ன நாளைக்கேவா விட்டுற போறாங்க ரிசல்ட். சோ போன வருஷமும் பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் வாரம் 6, 7, 8, 9, 10, 11ன்னு சொல்லிட்டு இந்த நாட்கள்ல தான் பிசிக்கல் நடந்து முடிஞ்சது. 2022க்கான காவலர் தேர்வினுடைய முடிவுகள்ல பிசிக்கல். சோ 2023ல பிப்ரவரி மாசம் தான் நடந்தது. இப்போ 2024ல அதே பிப்ரவரி மாசம் முதல் வாரத்துல தான் நடந்திருக்கு. என்னதான் எனக்கு மந்த் டிலே ஆயிருந்தாலும் அவங்க ப்ராசஸ கரெக்ட் டேட்ல எடுத்துட்டு வந்து கோர்த்து விட்டுருக்காங்க. புரியுதா? நீங்க வேணா பாருங்க, போன முறை நவம்பர் மாசமே எக்ஸாம் எழுதுனீங்க, டிசம்பர்ல ரிசல்ட் வந்துச்சு. இந்த முறை டிசம்பர்ல எக்ஸாம் எழுதுனீங்க, ஜனவரி 12th வந்து ரிசல்ட் வந்துருச்சு. சோ பிசிக்கல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பலாம் டைம் தரல, அதுக்காக ஒரு மாசம் ஒன்றரை மாசம் இருந்துச்சுங்க. ரொம்பலாம் டைம் தராது, பிப்ரவரி மாசம் முதல்ல வச்சு முடிச்சுட்டாங்க. இனிமே பிசிக்கலுக்குலாம் உன்னை வெயிட் பண்ணலாம் வைக்க மாட்டாங்க. நீ எக்ஸாமுக்கு எப்ப நோட்டிபிகேஷன் விடுறானோ அப்பயே நீ பிசிக்கலுக்கு சைட் பை சைட் ப்ரிப்பேர் ஆயிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு சொல்றாங்க. சோ அப்ப விட்டுட்டாங்க. சோ இப்ப ரிசல்ட் வந்து போன வருஷம் இதே பிப்ரவரி மாசம் முடிஞ்சு பிப்ரவரி ஒரு 11லயே முடிஞ்சிட்டு இருக்கு பிசிக்கல்லாம். பிப்ரவரி 11லயே பிசிக்கல்லாம் முடிஞ்சு ரிசல்ட், ஓவரால் ரிசல்ட் எப்ப விட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் 29ஆம் தேதி 2023ல ரிலீஸ் பண்ணாங்க.
மார்ச் 29 2023ல என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணாங்க, போன வருஷத்துக்கான ரிசல்ட். இப்ப இந்த வருஷமும் இதே பிப்ரவரி மாசம் 10ஆம் தேதி PHYSICAL எல்லாம் முடிச்சு விட்டுட்டாங்க. இப்பயும் ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த முறை எலெக்ஷன்லாம் இருக்கு. ஸோ முன்னாடியே ரிலீஸ் ஆகலாம், பின்னாடியே ரிலீஸ் ஆகலாம், நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஆனா நம்மளுடைய கருத்து கணிப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஸோ இந்த முறையும் அவங்க ரிசல்ட் எடுத்துக்கக்கூடிய ப்ராசஸ் என்னன்னா அந்த அலோகேஷன் ஆஃப் போஸ்டிங் அலோகேட் பண்ணணும். ஒரு கேண்டிடேட் மிஸ் ஆகுறாங்கன்னா அந்த கேண்டிடேட்டுக்கு அதே கம்யூனல்ல சேர்ந்த ஒருத்தருக்கு ரிசர்வ் பண்ணணும். சோ இதெல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் மண்டை குழம்புற வேலை. அதுக்கு தான் அவங்களுக்கு ப்ராசஸ் எடுத்துக்கும். மேஜர் ஒர்க் என்னன்னா, நீ PHYSICAL முடிச்சதுக்கு அப்புறமே உன் மார்க்லாம் என்ன தெரிஞ்சிச்சு, உன் மார்க்லாம் என்னதுக்கு ரிட்டர்ன் மார்க்கோட சேர்ந்துட்டு இருக்கும். உனக்கு இப்ப எக்ஸ்ட்ரா மார்க் கொடுத்துருப்பாங்களா சர்டிபிகேட் பார்த்து, அந்த மார்க்ஸ் இப்ப அவங்க சேர்க்கணும். அதை சேர்த்துட்டு எத்தனை பேர் not selected, எத்தனை பேர் ஆப்சன்டீஸ், எத்தனை பேர் டிஸ்குவாலிஃபைட், எல்லாரையும் பிரிச்சு ஏத்திட்டு அவங்க செலக்ட் பண்ண போறது அந்த 3359 பேரை தான். சோ அதான் அவங்க செலக்ட் பண்ணும்போது கொஞ்சம் செக் பண்ணுவாங்க எல்லாத்தையுமே. இப்போ ஒரு விடோ கேட்டகரியில இருக்கவங்களுக்கு தான் அந்த வேலைன்னா அந்த இடத்துல அவங்க மிஸ் ஆகுறாங்க, விடோ யாருமே இல்லை அப்படின்னா அதே கம்யூனிட்டில சேர்ந்த ஒரு பொண்ணுக்கு அந்த ரிசர்வேஷன் அடிப்படையில் அந்த வேலை கொடுக்கப்படும். ஏன்னா போன முறை ரிசல்ட்ல அதெல்லாம் இல்ல. போன முறை ரிசல்ட்ல போய் ஸ்போர்ட்ஸ் கேண்டிடேட்ல போய் பாரு, BCM not available, BCM not available, BCM not available, எத்தனை not available கொடுத்திருக்காங்கன்னு மட்டும் ரோஸ்டர் வைஸ் ரிசல்ட்ல. ஏன்னா அப்ப முஸ்லிம் கேண்டிடேட் இல்லன்னா அந்த இடத்த நில் அப்படியே விட்டு வச்சிருந்தாங்க. ஆனா இந்த முறை TNUSRB board உனக்கு நல்லது செஞ்சிருக்கு. அந்த இடத்தை எம்டியா விடாம ஸ்போர்ட்ஸ் கேண்டிடேட்ல உள்ள BCM முஸ்லீம் கிடையிலையா, அப்ப முஸ்லீம்ல உள்ள நான் ஸ்போர்ட்ஸ் கேண்டிடேட் அந்த இடத்துக்கு நான் கூப்பிடுறேன். அப்ப இப்ப நான் ஸ்போர்ட்ஸ் கேண்டிடேட்டுக்கு அது ஒரு வாய்ப்பா கிடைச்சிருக்கு. ஆமா தானே? அப்ப பிசி முஸ்லிம்ஸ்க்கு இது நல்ல வாய்ப்பு, நிறைய பேர் உள்ள போக போறீங்க, அது சந்தோஷமா எடுத்துக்கோ, ஓகேவா? சோ அதனால அவங்க நிறைய விஷயங்கள் செய்யறாங்க. வாட் கோட்டால அந்த மாதிரி தான் நிறைய கன்சர்ன்ஸ் காமிக்கிறாங்க. சோ போர்டு நிறைய விஷயங்கள் சேர்ந்திருக்கு. இதுக்காக அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராசஸ் எடுத்துக்கும். மேபி இந்த முறையும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய, நீங்க அதை சொல்லாதீங்க இதை சொல்லுங்க அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. சோ மார்ச் 2nd R third வீக்ல நம்ம ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். என்ன சார் மார்ச்சா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆமா மார்ச் செகண்ட் வீக் அல்லது தேர்ட் வீக்ல தான் நம்ம ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். சோ இதுக்குன்ட்டு நீ உட்காந்து ஜாலியா இருந்துராத. நீ அதுக்குள்ள எனக்கு ஷியோரா எனக்கு ரிசல்ட் வரும் நம்புறவங்க எல்லாம் அடுத்த கட்டமா என்ன ப்ராசஸ் இருக்குன்றத நான் சொல்றேன், இன்னொரு வீடியோ போடுறேன், அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆயிக்கும். ஓகேவா? ஷியோரா ரிசல்ட் வரவங்க. சோ மார்ச் செகண்ட் ஆர் தேர்ட் வீக்ல நமக்கு ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு அதிக பாசிபிலிட்டிஸ் are there. So அதுக்கு ரெடி ஆயிக்கும். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஸ்டார்ஸ் கம்மியானவங்க, எனக்கு பிசிக்கல்ஸ்ல ஸ்டார் கம்மியானவங்களா தயவு செஞ்சு நீ இப்ப திருப்பி எங்க வந்திருக்கனா ஃபைனல் வரையும் ஓடிட்ட. இந்த லைன் இருக்குப்பா, இந்த லைனை தொடறதுக்கு முன்னாடி அப்படியே உன்னை ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்து இனிஷியல் ஸ்டார்ட் பொசிஷன்ல விட்டுடுச்சு. ஓகேவா? ஸ்டார்ட் பொசிஷன்ல விட்டுடுச்சு. இப்ப இந்த பாதை உனக்கு நல்லா தெரியுது, ஏன்னா ஏற்கனவே ஓடி பழகின பாதை. அப்படி ஓடி பழகின பாதையிலே மறுபடியும் ஓட சொன்னா நீ என்ன தயங்க போறியா இல்ல தடுமாற போறியா? தைரியமா உன் ஸ்டெப் எடுத்து முன்னாடி வச்சு ஓட தானே போற. அப்ப ஓட ஆரம்பி.
எனக்கு பயம் வந்துருச்சு, என் ஸ்டார் கம்மி ஆயிடுச்சு, எனக்கு ரிசல்ட் வராது இப்படின்னு பயந்து கிடக்கிறவங்க எல்லாம் சோர்ந்து போகாம நீ இனிஷியல் ஸ்டேஜ்க்கு வந்துட்ட, இந்த பாதை இப்போ உனக்கு கிளியரா தெரியுது, இப்படிதான் ஒன்னா ஜெயிக்க முடியும்டான்னு படிக்க ஆரம்பி. நாங்க எங்க தரப்புல இருந்து ஆல்ரெடி அதுக்கான ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டோம். காலையில காஃபி வித் ஹரிஷ் போடுறேன்னா இனிமே காஃபி வித் ஹரிஷ் 3 நாள் வரும். திங்கள், புதன், வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு 3 நாள் வரும். 3 நாள் நாங்க போட ரெடியா இருக்கோமா? நீ என்ன படிக்க ரெடியா இருந்த அதை படிக்க ஆரம்பி. இப்ப படிச்சு வேலையை நாங்க ஸ்டார்ட் பண்ணு. நான் வந்து ஒரு சில விஷயங்கள் உனக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தரேன்னா நீ உன் பக்கம் இருந்து உங்க உழைப்ப போடு. அப்பதான் அந்த பாதையில இந்த முறை என் கையை புடிச்சிட்டு நீ ஓட போற. சார் உங்க கையை பிடிச்சினோன்னா நான் எப்படி ஜெயிப்பேன்னு கேட்காதீங்க. நான் உங்க கூட வேகமா ஓடி வரேம்மா, ஓகேவா? உங்க கூட வேகமா ஓடி வரேன். சோ கண்டிப்பா ஓடி வந்து உங்களை ஜெயிக்கிறதுக்கு நானும் ஹெல்ப் பண்றேன், நீங்களும் ஹெல்ப் ஆகுங்க, ஜெயிங்க, ஓகேவா? சோ ஹெல்ப் பண்ணா மட்டும் தான் ஜெயிக்க முடியும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவலா. சோ அதனால வந்து பயந்துராத, ஓகேவா? அவங்களுக்கு ரிசல்ட் வருதுன்னு ஒரு கான்பிடென்ட்ல இருக்கவங்க அந்த மார்ச் மாசத்தை நோக்கி அவங்க ஓட போறாங்க. நீங்க அடுத்த மார்ச்சுக்காவது நான் ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன முன்னெச்சரிக்கையா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இது பண்ணுவீங்க. ஏன்னா TNUSRB ஒரே டைம்ல 2 ப்ராசஸை எடுத்துட்டு போக கத்துக்கிட்டாங்க. இப்ப சூப்பரா எஸ்ஐயும் பிசியும் சைமல்டேனியஸா எடுத்துட்டு போயிருக்காங்க. சோ அடுத்தது அவங்க 3 ப்ராசஸ் கூட கை வைப்பாங்க தைரியமா. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க கிட்ட இப்ப மேன் பவர் இருக்கு போல இருக்கு. சோ செம்மையா பண்றாங்க, செம்மையா வேலையை காக்குறாங்க. சோ அதுக்கேற்ற மாதிரி நீ ப்ரிப்பேர் பண்ணா மட்டும்தான் அடுத்த ரிசல்ட் உனக்கு பேர் வரதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். சோ இதுதான் மைண்ட்ல நான் விதைச்ச விதை இன்னைக்கு. சோ இதை மனசுல வச்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. புதுசா படிக்கிறவங்களும் படிக்க ஆரம்பிங்க, ஏற்கனவே தவற விட்டவங்களும் புதுசா உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. சோ நிறைய கேண்டிடேட்ஸ் ரொம்ப கான்பிடென்டா இருக்கவங்க மார்ச் 2 மூணாவது வாரத்தை நோக்கி அடி எடுத்து வைங்க, சந்தோஷமா இருங்க. அடுத்து என்ன பண்ணணும்ன்றதையும் நான் ஒரு வீடியோ போடுறேன், அதுக்கும் ரெடி ஆயிருங்க, ஓகேங்களா? சோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.